Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பட்டா மாறுதல் நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பட்டா மாறுதல் செய்யும்போது ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா யார் பேர்லையாவது வந்து அந்த பட்டா மாறும். ஸோ அந்த இன்பிட்வீனில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி அந்த பட்டா மாற்றுறதுக்கு முன்னாடி யார் வந்து ஸோ இந்த நிலத்தை வச்சுருந்தாங்க, இந்த இடத்த வச்சுருந்தாங்க, ஸோ அதற்கு முன்னாடி யார் அந்த இடத்த வச்சுருந்தாங்க, ஸோ எல்லா டீட்டெயிலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பட்டா மாறுதல் நகலில் வந்து இருக்கும். அதை வந்து ஆன்லைன் மூலமாக நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதை ஏன் நம்ம செக் பண்ணோம் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்கும். என்ன அப்படின்னா நம்ம ஒரு இடத்த வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஸோ நமக்கு கொடுக்க போகிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா இது என்னோட சொத்து, ஸோ இது எங்களோட பரம்பரை சொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, இவங்க பேரில் தான் நம்ம இவங்க பேர்லேருந்து நம்ம பேருக்கு வந்து இப்போ பட்டா வந்து அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிஞ்சு நம்ம பட்டா மாற்றுவோம். ஸோ அது கன்ஃபர்மேஷனாக இருக்கா இல்லையா, அது 100% உண்மையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ நம்ம பட்டா மாற்றுறதுக்கு அப்புறம் யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலத்துக்கு பாத்தியப்பட்டவங்க, ஸோ அந்த நிலத்தை யாரெல்லாம் வந்து ஆழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நகல் காப்பியில் நம்ம ஆன்லைன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ஒன்றா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் eservices.tn.gov.in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு வந்துருங்க. நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகம் தமிழக அரசு அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்டாவுக்கு அப்ளை பண்ணதுக்கப்புறம் அந்த நகல் காப்பியை ஆன்லைன் மூலமாக எப்படி பார்க்குறதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நான் இப்போது பட்டா மாறுதலுக்கு அப்ளை பண்ணியாச்சு, ஓகேங்களா. ஸோ நான் இப்போது ஒருத்தர்கிட்டருந்து ஏங்கிற ஒரு பர்சன்ட்டு பி, நான் வந்து பி அப்படின்னா ஏங்கிற பர்சன்ட்டு அந்த நிலத்தை நான் வந்து வாங்கிட்டேன். ஸோ அவர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பட்டா வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக கொடுத்தாச்சு. அதாவது ஏட்டிருந்து அவர் ஏங்கிற பேர்லேருந்து பிங்கிற பேருக்கு இப்போ பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக கொடுத்தாச்சு. இப்போ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஒப்புகை சீட்டு மாதிரி கொடுப்பாங்க. ஸோ நம்ம அதை கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் மூலம் தான் அதை வந்து அப்ளை பண்ணியிருப்போம். உட்பிரிவு உடன் கூடிய அல்லது உட்பிரிவற்ற, ஸோ நம்ம பார்ட்டிஷன் பண்ணி பண்ணோமோ அல்லது பார்ட்டிஷன் பண்ணாமல் பண்ணமோ, ஸோ என்னவோ whatever it is, so அதை வந்து அவங்க கொடுத்த குறிப்பு நம்பர் வச்சுட்டு நம்ம ஆன்லைன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இல்லை பட்டா நகலை பார்வையிடனருக்கு அதை ஓகே கொடுத்துட்றேன். ஸோ ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த ஆப்ஷன் ஓகே கொடுத்துட்றேன். அந்த ஆப்ஷன் ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்ப எண், அதாவது பட்டா மாறுதலுக்கு உத்தரவு நகல் ஒன்று பிறப்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த நகலுக்கு உண்டானதை நம்ம ஒரு குறிப்பு நம்பர் கொடுத்துருப்பாங்க. விண்ணப்ப எண் நம்ம பட்டா வந்து ஏங்கிலிருந்து பிக்கு நம்ம சேஞ்ச் பண்ணுறோம், ஏங்கிற நேம்லேருந்து பிக்கு நம்ம சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ சேஞ்ச் பண்ணுறப்ப நமக்கு ஒரு விண்ணப்ப எண் கொடுத்துருப்பாங்க. அந்த விண்ணப்ப எண்ணை நீங்கள் வந்து இங்கே என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒருத்தர்லேருந்து இன்னொருத்தருக்கு இடம் வாங்குறீங்க அல்லது விற்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தான் நமக்கு இந்த விண்ணப்ப எண், அதாவது பட்டா மாறுதலுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த விண்ணப்ப எண் தான் நம்ம இங்கே என்டர் பண்ண போகிறோம். ஸோ நான் இப்போ அந்த நம்பரை என்டர் பண்ணிடுறேன். அந்த நம்பரை என்டர் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம மொபைல் நம்பர் ஆஸ் யூஷுவல் இந்த சைட்டில் நம்ம செய்ய போகிற ஒவ்வொரு விஷயமே பார்த்திங்க அப்படின்னா மொபைல் நம்பரை வச்சு தான் நம்ம பண்ணுவோம்.
ஸோ இப்போது என்னோடய நம்பர் வந்து நான் ஒன் பை ஒன்னாக என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே மொபைல் நம்பர்னு இருக்குது. அந்த மொபைல் நம்பரை நான் இங்கே என்டர் பண்ணிடுறேன். மொபைல் நம்பரை என்டர் பண்ணியாச்சு. இங்கே கடவுச்சொல்லை பெறன்னு இருக்குது. அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்தது இங்கே ஒரு முறை கடவுச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆகும். என்னோடய மொபைலுக்கு இப்போ ஓடிபி ரிசீவ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஆதாரில் இருக்கணுமா இல்லையா அப்படின்லாம் இல்லை. ஸோ உங்கள் கையில் எந்த மொபைல் இருக்கோ அந்த மொபைல் நம்பரை நீங்கள் என்டர் பண்ணிங்கனாவே போதும். சரிங்களா? இப்போது எனக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆயிருக்கு நான் கொடுத்த மொபைல் நம்பருக்கு. ஸோ அந்த ஓடிபி நான் இங்கே என்டர் பண்ணிக்கிறேன் பார்த்து. ஸோ இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஓடிபியை உறுதி செய் அப்படின்னு இருக்கும். அதையும் ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்து ஒரு முறை கடவுச்சொல் சரிபார்க்கப்பட்டதுன்னு இருக்குது. அதையும் நான் ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்ததும் கீழே ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் இருக்கும். ஸோ நீங்கள் அதை என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை என்டர் பண்ணிவிட்டு அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்தது சமர்ப்பி அப்படின்னு இருக்கும். நான் சமர்ப்பி கொடுத்துட்றேன். சமர்ப்பி கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த ஆர்டர் காப்பி வந்து வந்திருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், விண்ணப்ப எண், உத்தரவு நகலை பார்க்க அப்படின்னு இருக்கும். அதை நான் ஓகே கொடுத்துட்றேன். ஓப்பன் பண்ணதும் பாருங்கள், தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை பட்டா மாறுதல் உத்தரவு. ஸோ இந்த பேரில் தான் பார்த்தீங்கன்னா அந்த பட்டா மாறுதல் நடக்கும். சரிங்களா? டிஆர் நம்பர் இருக்கும், நாள் எந்த நாள், அதே மாதிரி பொருள் பட்டா மாறுதல் உட்பிரிவு பட்டா எந்த மாவட்டம்னா வந்து ஈரோடு மாவட்டம், ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கிராமம் அந்த கிராமம், புல எண், உட்பிரிவு எண், இதெல்லாமே அங்கீகாரம் செய்தல் தொடர்பாக இருக்கும். பார்வை அப்படின்னா ஸோ மனுதாரர் மனு கொடுத்த நாள், ஸோ அதோட அறிவிக்கை நாள், அதாவது சார்பதிவாளரோட அறிவிக்கை நாள், அது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி உத்தரவு எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம், எந்த கிராமம் அந்த கிராமம், டிஎஸ் நம்பர்னு இருக்கும். அந்த நம்பரும் இங்கே ஷோவாகும். இதில் புதிய பிரிவு உட்பிரிவுகள் மேற்கொள்ளப்பட்டு கீழ்கண்டவாறு பட்டா மாறுதல் செய்து உத்தரவிடப்படுகிறது. வட்டத்துணை ஆய்வாளரின் தொழில்நுட்ப ஆய்வுக்குட்பட்டு கீழ்கண்டவற்றுள் உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. கீழே பாருங்கள், இது வந்து உட்பிரிவுக்கு முன்னாடி, அதாவது பார்ட்டிஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி இருந்திருக்கு. ஸோ பார்ட்டிஷன் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உட்பிரிவுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பாகம் பிரிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஸோ இந்த இதோட புல எண், உட்பிரிவு எண் இருக்கும், நஞ்சையா புஞ்சையா, பரப்பு ஏக்கர்ஸில் இருக்கும், ஹெக்டர்ஸில் இருக்கும். அதே மாதிரி தீர்வை, பட்டா நம்பர் இருக்கும். ஸோ யார் யார் பட்டாதாரன் விபரம் அப்படின்னா ஸோ யார் யார் பேரில் வந்து இது இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ எத்தனை பேர் இருந்தாங்களோ அத்தனை பேர்த்தோட பேரும் வந்திருக்கும். ஸோ அதற்கடுத்து பார்த்திங்கன்னா மேலே உட்பிரிவுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், அதுக்கடுத்த உட்பிரிவுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? உட்பிரிவுக்கு அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட பட்டா நம்பர், அதே மாதிரி நஞ்சையா புஞ்சையா, ஏக்கர்ஸு, ஹெக்டர்ஸு, அதே மாதிரி தீர்வை, புல எண், இது எல்லாமே இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ யாருக்கு லாஸ்ட்டாக வந்து மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் கீழேயே பாருங்கள். ஸோ ஆல்ரெடி ஒரு பேரில் இருக்குது, அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா இன்னொருத்தரோட பேரில் இப்போ இந்த பட்டா மாறுதல், அதாவது பார்ட்டிஷன் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பட்டா மாறுதல் வந்து மாறி இருக்கிறத நம்ம ஈஸியாக வந்து இதில் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நான் இங்கே ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இதற்கடுத்தா பார்த்தீங்கன்னா அந்த பட்டா நம்பர் இருக்கும், சிட்டா காப்பியும் இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த சிட்டா காப்பி. ஸோ இப்போது அதாவது மாறுச்சுல்ல, ஸோ அது அவங்களோட சிட்டா காப்பியும் இதில் இருக்கும். நம்ம அதை வந்து ஈஸியாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி இருந்த பட்டா நம்பர், ஸோ இப்போ சேஞ்ச் ஆன பட்டா நம்பர், இதுதான் இந்த சிட்டா காப்பி. ஸோ இந்த சிட்டா காப்பியில் நம்ம ஆல்ரெடி பார்த்த அவங்களோட இது மாறி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரவிமணி மனைவி நிர்மலா அப்படின்னு இருக்குது. ஸோ இப்போது லாஸ்ட்டு அவங்கள தான் வந்து அந்த பார்ட்டிஷன் பண்ணி பட்டா மாறுதல் பண்ணாங்க. ஸோ அவங்களோட சிட்டாவை பார்த்தோம் அப்படின்னா, ஸோ செகண்டு பாருங்கள், இது நியூ சிட்டா. அந்த நியூ சிட்டாவுக்கு பட்டா நம்பர் ப்ரொஃபைல் ஆயிருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா உறவினர் பெயர் ரவிமணி, மனைவி நிர்மலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட புல எண் மற்றும் உட்பிரிவு எண் இது எல்லாமே இருக்கும். ஏக்கர் ஹெக்டர்ஸில் இருக்கும். இது எல்லாமே பாருங்கள். தீர்வை, ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே இதுலேயே வந்திருக்கும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ யார் வந்து சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டெசிக்னேஷன் வந்து தாசில்தார். ஸோ அந்த தாசில்தார் எப்போ வந்து இதை அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, ஸோ எந்த இடத்துல என்ன மாவட்டம் அப்படின்னு இருக்கும். பெறுநர் அப்படின்னா ஸோ இது யார் வந்து பெற போகிறாங்க, அதாவது ஆல்ரெடி ஒரு பார்ட்டி இருந்து இன்னொரு பார்ட்டிக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பார்ட்டிஷன் பண்ணி ஸோ இப்போ பட்டா மாறுதல் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட பேர் இருக்கும், திரு திருமதி அப்படின்னு. அதுக்கப்புறம் நகல் காப்பி பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கு போகும் அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலர், அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய விஏஓக்கு போகும். சரிங்களா? ஸோ கீழே பாருங்கள், இதில் ஏதேனும் குறைபாடுகள் இருப்பின் சம்பந்தப்பட்ட வட்ட அலுவலர்களை அணுகவும் அப்படின்னு இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்டா மாறுதல் பண்ணதுக்கப்புறம் அந்த நகல் காப்பியில் என்ன இருக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எதற்காக பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா பட்டா மாறுதல் பண்ணுறோம். ஸோ பட்டா மாறுதல் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரே ஒரு பேஜ் மட்டும் வரும். ஸோ யார் பேர்லேருந்து யார் பேர், ஏங்கிற பேர்லேருந்து பிங்கிற பேருக்கு நீங்கள் மாற்றிருக்கீங்க. ஸோ அது மட்டும்தான் உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு 10-20 பேர், ஸோ அதே மாதிரி எத்தனை பேர்த்திட்டேருந்து அந்த இடம் வந்து அப்படியே கைமாறி வந்திருக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இதன் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ எங்கேயுமே போகாமல் ஆன்லைன் மூலமாகவே ஸோ நீங்கள் ஒரு பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிச்சிங்க, அந்த விண்ணப்ப எண் உங்கள்கிட்ட இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பட்டாவோட ப்ரொஃபைல் ஃபுல்லாகவே நம்ம A to Z நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு அப்ரூவல் கொடுத்தது யாரு, இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் வச்சுருந்தாங்க, ஸோ இது எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் வந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி வழிமுறைகள் மூலமாக நீங்களும் உங்களோட பட்டா நகல் காப்பி ஆன்லைன் மூலமாக பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.